ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எமில் ஜெபசிங் மரண தருவாயிலே சில பாடல்களை எழுதினார். குறிப்பாக 2 பாடலை எழுதினார். அதிலே ஒரு பாடல் ஏ நோட். அடுத்த ஊர் செல்ல வேண்டும், அதற்காகவே நான் இங்கு, தடுக்காதே என்னை என்றீரே. தேவைகள் அங்கும் உண்டு, நேர பங்கீடும் உண்டு, நிறுத்தாதே என்னை என்றீரே. கேட்டவர் கேட்டது போதும், கேட்காதோர் எத்தனை பாரும். கேட்டவர் கேட்டது போதும், கேட்காதோர் எத்தனை பாரும். வாருங்கள் அங்கு என்னுடன், வாருங்கள் அங்கு என்னுடன். அடுத்த ஊர் செல்ல வேண்டும், அதற்காகவே நான் இங்கு, தடுக்காதே என்னை என்றீரே. ஒன்றும் இல்லாதோர் பங்கு, இயேசுவை பெற்றவர் பங்கு, பங்கை செய்யவே நாம் இங்கு. 5 10 வேண்டும், 2 4 வேண்டும், பங்கை புதைத்தல் தவறு. கேட்டவர் கேட்டது போதும், கேட்காதோர் எத்தனை பாரும். கேட்டவர் கேட்டது போதும், கேட்காதோர் எத்தனை பாரும். வாருங்கள் அங்கு என்னுடன், வாருங்கள் அங்கு என்னுடன். அடுத்த ஊர் செல்ல வேண்டும், அதற்காகவே நான் இங்கு, தடுக்காதே என்னை என்றீரே. அழைத்தவர் சொல்லை கேட்டால் அடுத்த ஊர் அடுத்த ஊர் என்று கூட்டிக் கொண்டே போவாரே. பாத்திரம் நிரம்பி வழிய பேராசீர்வாதங்களையும் கொட்டிக்கொண்டே இருப்பாரே. கேட்டவர் கேட்டது போதும், கேட்காதோர் எத்தனை பாரும். கேட்டவர் கேட்டது போதும், கேட்காதோர் எத்தனை பாரும். வாருங்கள் அங்கு என்னுடன், வாருங்கள் அங்கு என்னுடன். அடுத்த ஊர் செல்ல வேண்டும், அதற்காகவே நான் இங்கு, தடுக்காதே என்னை என்றீரே.
பேதுரு தடுத்தான், அநேக மக்கள் தடுத்தார்கள். இயேசுவே இங்கேயே இரும். அப்பொழுது இயேசு சொன்னார், மார்க் 1 கடைசி வேத பகுதி, லூக்கா 4 கடைசி வேத பகுதி, இவ்விரு வேத பகுதியிலும் வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. இயேசு சொல்லுகிறார், இல்லை இல்லை, அடுத்த ஊர்களுக்கு நான் போக வேண்டும், மற்ற ஊர்களுக்கும் நான் போக வேண்டும், அங்கும் போய் பிரசங்கம் பண்ண வேண்டும், இதற்காகவே வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஆசரித்து கொண்டிருக்கிறோம்னா இயேசு ஏன் பிறந்தார்? சொன்னவர்களுக்கே மறுபடியும் மறுபடியும் சுவிசேஷம் சொல்ல அல்ல, அடுத்த ஊருக்கு போகணுயா, மற்ற ஊருக்கு போகணுயா, அங்கேயும் மற்ற மக்களுக்கு நான் சுவிசேஷத்தை அறிவிக்கணுயா. ஆண்டவர் உங்களை என்னை நட்சத்திரங்களாக பாவித்திருக்கிறார். எரிந்து பிரகாசிக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எழுந்து பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று சொல்லுகிறார். அநேக மக்களை ஆண்டவருக்கு சொந்தமாக்கி அவருடைய ஆலயங்களாக மாற்ற இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நமக்கு நல்ல பண்டிகையாக அமைவதாக. அல்லேலூயா.